முப்பது நாள் முப்பது கோயில் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஆடி மாதத்தில் இன்றைக்கி எட்டாவது நாள் எட்டாவது கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் மணிக்குண்டில் இருக்கக்கூடிய நம்ம கோயம்புத்தூரோட காவல் தெய்வம் கோணியம்மன் திருக்கோவில் தான் வந்திருக்கோம். எல்லாரும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, என்னை நேரில் மீட் பண்ணும்போது சரி, நிறைய பேர் கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தீங்க, கோணியம்மன் கோயிலுக்கு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது கோயிலில் கோணியம்மன் தான் ஃபஸ்ட்டு வந்து இருந்தாங்க. நம்ம வந்து நாள் அதுக்கு தகுந்த மாதிரி நாள் நம்மளுக்கு அமையலை கோயிலுக்கு வர்றதுக்கு. இன்றைக்கி தான் அம்மனை பார்க்கக்கூடிய நேரம் வந்து கிடச்சிது. அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நேரமாகவே வந்துட்டோங்க. நானும் பையனும் மட்டும்தான் வந்தோம். கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு அப்புறம் வந்து அம்மனை போய் பார்க்கலான்னு. இதுதான் பழைய கோணியம்மன் சொல்லுவாங்க. இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள மூலஸ்தானத்தில் போய் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து முருகர் இருக்கார், வள்ளி தெய்வானையோடையே இருக்காங்க. அங்கேயே சாமி கும்பிட்டு எப்போ எங்கே போனாலுமே நம்மளுக்கு முருகர் வந்து இருப்பார். அவரை சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து உள்ளே போகிறோம். உண்மையாகவேங்க இந்த எட்டாவது நாள் எட்டாவது கோயிலை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுல அவ்வளோ சந்தோஷம். இனி நம்ம போடக்கூடிய இன்னும் இருபத்தி ரெண்டு வீடியோ வந்து நம்மளுக்கு பாக்கி இருக்குது. அதை எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக வந்து எந்தவித தடையும் இல்லாமல் நான் போடணும்னு வேண்டிக்கிட்டேன். ஒவ்வொரு கோயிலும் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுறீங்க, நானும் எனக்கு தெரிஞ்ச கோயிலெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ஒரு கோயிலோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். ஒன்பதாவது நாள் என்ன கோயிலாக இருக்குங்கிறத கெஸ் பண்ணுங்கள். நானும் பையனும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்க, இந்த வீடியோக்கு லைக்.